நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
வணக்கம் நண்பர்கள் அனைவரையும் பேச்சுரிமை சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற சப்ஜெக்ட், அதாவது நம்முடைய குறிப்பாக தமிழகத்திலே இயங்குகின்ற ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், இந்த நம்ம யூடியூபர்கள் எல்லோருமே வந்து தினமும் ஏதாவது ஒரு யூபியில் பாஜக அவுட், குஜராத்தில் ஊத்திக்கிச்சு, நாற்பது கூட தேராது, மத்திய பிரதேசத்திலையும் அவுட், மொத்தமாக நூறு கூட தேராது என்று தங்கள் இஷ்டத்துக்கு வாரி விட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய கற்பனை கலந்த செய்திகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் இதை பற்றி பெரிசா பெரிதாக ஒன்றும் பேசவில்லை. ஏன்னா உண்மையான தகவல்கள் அங்கே என்ன நடக்குது, கள நிலவரம் என்ன என்பதை பற்றி சரியாக தெரியாமல் நாம் போகலை. அதனால் நாம் எதையாவது பேசக்கூடாது. தொடர்ந்து உண்மையின் பக்கமே நிற்க வேண்டும் என்பது நம்முடைய நமக்கு இருக்கின்ற ஒரு ஆசை, ஆர்வம், நம்முடைய இயல்பு, அவ்வளவுதான். வேற சுட்டு போட்டாலும் பொய் சொல்ல வராது. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு சர்வதேச பிரபலமான சர்வதேச ஊடகம், அந்த ஊடகம் களத்தில் ஆய்வு பண்ணியிருக்காங்க உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தை தரவு ஆய்வு பண்ணி ஏப்ரல் இந்த ஏப்ரல் முதல் வாரத்தில் தரவு ஆய்வு பண்ணி அவங்க ஒரு ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி எங்கே கெயின் பண்ணியிருக்காங்க, இப்போ அவங்களுடைய நிலை என்ன என்பதை பற்றி அக்குவேற ஆணிவேராக அலசி போட்டிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறது நம்ம சூழ்நிலைக்கு அது எப்படி செயல்படும் என்பதையும் அலசி ஆராய்ந்து நம்ம பார்த்துருக்கோம். வணக்கம், இது பேச்சுரிமை சேனல். உங்கள் ஆதரவை தர சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். அப்போ தான் நம்ம போடுற காணொலிகள் ஒவ்வொன்றும் உங்களை வந்தடையும். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இப்போ அவங்களுடைய ஆய்வு படிமும் ரொம்ப தரவு ஆய்வு பண்ணியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி கல்யாண் முதன் முதலாக ஆட்சியை பிடித்தது கல்யாண் சிங் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறு காலகட்டங்களில். அதன் பிறகு பாபர் பாபர் மசூதி இடிப்பு அந்த மாதிரிலாம் விஷயம் நடந்தது. அப்போ அது மேல்தட்டு வர்க்கத்துடைய கட்சியாக இருந்தது. அதன் பிறகு அவங்க கீழே இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் ஓபிசி என்று அழைக்கப்படுகின்ற இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரிடம் பாரதிய ஜனதாவுக்கு இருந்த செல்வாக்கு என்பது பத்தொன்பது சதவீதம்.
அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வேலை செஞ்சு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓபிசியிடம் இருந்த செல்வாக்கு என்பது நாற்பத்தி நான்கு சதவீதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர்களுடைய ஓபிசியிடம் இருந்த, அதாவது மொத்த ஓபிசியை நூறு சதவீதமாக கணக்கு செய்தால் அதில் இருப நாற்பத்தி ஐந்து சதவீதம் பாரதிய ஜனதா கட்சிக்கு போகுது, இதர பிற்படுத்தப்பட்டோர். அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் ஓபிசி ஆதரவை பெற்றிருந்த மாநில கட்சிகளான அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாடி பார்ட்டி, கன்ஷிராமுடைய அதாவது மாயாவதியுடைய பகுஜன் சமாஜ் கட்சி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வச்சிருந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக கரும்பித எரு கழுதை தேய்ந்து கட்டரும்பாகிய கட்டரும்பாகிய கதையாக தேய்ந்து வந்து கடைசியாக இன்றைய காலகட்டத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஏழு சதவீ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருபத்தி ஏழு சதவீதமாக இருந்தது. இப்போது இருபத்தி மூன்று சதவீதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வர்றாங்க. இதில் ஆச்சரியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சி இருபத்தி ஐந்து சதவீதம் ஓபிசி செல்வாக்கு இருந்திருக்குது. ஓபிசியுடைய இதர பிற்படுத்தப்பட்டோருடைய செல்வாக்கு காங்கிரஸுக்கு இருந்தது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ப வெறும் பதினைந்து சதவீதமாக இருந்த பதினைந்து சதவீதத்திற்கு இறங்கிவிட்டது ஓபிசி செல்வாக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆச்சரியப்படும் அளவிற்கு இருபத்தி ஏழு சதவீதம் காங்கிரஸுக்கு வந்திருக்கு. அப்போ பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் கூடியிருக்கு, பன்னிரெண்டு சதவீதம் ஆதரவு. இப்போ நம்ம வந்து யூபியுடைய கள நிலவரத்தை பார்ப்போம். யூபியில் வந்து ஓரளவு ஃபார்வர்ட் காஸ்ட்னா பிராமணர்கள் அவங்க இருபது சதவீதம், அதே மாதிரி இஸ்லாமியர்கள் ஒரு பத்து பன்னிரெண்டு சதவீதம், ஜாட்டுகள், பூமிகார்கள், ராஜ்புத்துகள் இவர்கள் எல்லாம் சேர்ந்தது தான் ஃபார்வர்ட் காஸ்ட். அதன் பிறகு ஓபிசிக்கு வந்தீங்கன்னா ஓபிசி மற்றும் தலித் இவங்கள ஓபிசியில் இதர பிற்படுத்தப்பட்டோர் இருக்காங்கல்ல, அதில் நிறைய பிரிவு வருவாங்க வர்றாங்க. ஜாட்டு கூட இங்கேயும் அங்கேயும் ஜாட்டில் சில பிரிவு இருக்காங்க, அவங்க அந்த பக்கமும் இருப்பாங்க, ஃபார்வர்ட் காஸ்டில் இங்கேயும் இருப்பாங்க. இப்போ ஜாட் பூமிகார் அவங்கள்கிட்ட எல்லாம் அந்த ஜாதி பிரிவினை என்பது நிறைய கிடையாது, நிறைய பிரான்ச்சஸ் கிடையாது. ஆனால் இந்த ஓபிசியில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. குறிப்பாக எஸ்சி எஸ்டியில் நிறைய பிரிவு இருக்குது. ஜாதவ் வந்து ஒரு மிகப்பெரிய மெஜாரிட்டி இதிலே இந்த எஸ்சி எஸ்டியில் ஜாதவ் பெரிய மெஜாரிட்டி பார்ட்டி. ஆனால் அதிலே வருகின்ற குஷவாகா, மௌரியா போன்ற இதர எஸ்சி இருக்காங்கல்ல, எஸ்சி எஸ்டி, இவங்கெல்லாம் அங்கங்கே ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில மாவட்டங்களில் இருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்கவங்களுக்கு ஒரு தனி தலைவர்கள் இருக்காங்க. இவங்களைத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்சி, அதாவது மாயாவதி கிட்ட இருக்கிறத தவிர மீதி எஸ்சியை இவங்க ஆர்கனைஸ் பண்ணி நாற்பத்தைந்து சதவீதமாக இந்த ஓபிசியில் எடுத்திருக்காங்க, எஸ்சிஎம் சேர்த்து. ஆனால் அகிலேஷ் யாதவ், மாயாவதி இவங்கெல்லாம் தங்களுடைய பாரம்பரிய, அகிலேஷ் யாதவ் தங்களுடைய யாதவ் வாக்குகளை, பாரம்பரிய யாதவ் வாக்குகளை வச்சிருக்காரு. ஆனால் இதர பிற்படுத்தப்பட்டோரான இந்த எஸ்சி எஸ்டியும் போயிட்டாங்க. அது போக குர்மி போன்ற இந்த குர்மி குஷவாகாவில் வெறு ஒரு பிரிவு, குர்மியில் சில பிரிவு, யாதவரில் சில பிரிவு, இவங்கெல்லாம் வந்து அகிலேஷ் யாதவ் விட்டு போயிட்டாங்க, மாயாவதியை விட்டும் போய்விட்டார்கள். ஏன் அப்படின்னா அங்கே அரசியல் தலைவர்கள்லாம் இல்லைங்க, பேய் தான் இருக்காங்க. ஒரு பேய்கிட்ட இருந்து அவன் பேய். அகிலேஷ் யாதவனுடைய யாதவ் கம்யூனிட்டி ஆட்சிக்கு வரும்போது அதிகாரத்தை அந்த யாதவ மக்கள் செலுத்தும் போது பிற மைனாரிட்டிஸ் மற்றும் பிற சமூகங்கள் பாதிக்கப்படும் போது அவங்களை ஆப அவங்க அவர்களை காக்கின்ற ஆபத் பாந்தவனாக நான் இருக்கிறேன்னு சொல்லி யோகி ஆதித்யநாத் பாஜக வரான். அப்ப அவனுக்கு பயந்தவன்லாம் எனக்கிட்டவா, அதே மாதிரி யோகிக்கு பயந்தவன்லாம் எனக்கிட்டவா அப்படின்னு மாயாவதி, அகிலேஷ் இந்த மாதிரியான இந்த பேய்க்கு பயந்து இந்த பேய்கிட்ட போறது, அந்த பேய்க்கு பயந்து இந்த பேய்கிட்ட போறது தலைவர்கள் இல்லை. அப்படி மாறி மாறி இவங்க வந்து ஆள் பிடிக்கிற வேலையைத்தான் செய்கிறாங்களே ஒழிய மற்றபடி பாரதிய ஜனதாவுக்காக என்னுடைய கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டு இதெல்லாம் போகலை. என்ன, இவங்கெல்லாம் ஒரு பாதுகாப்புக்காக பிற ஜாதி அடக்கு அடக்குமுறையை பற்றி மே மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி அந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படி நடந்துருச்சு, இந்த டிஸ்ட்ரிக்டில் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் ஆளுகளுக்கு அப்படி நடந்திருக்கு, உங்களுக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லி இந்த பா லோக்கலில் இருக்கிற ஜாதி தலைவர்களை எல்லாம் பயமுறுத்தி பாரதிய ஜனதா கட்சி சேர்த்து வச்சுக்கிறார். அதே நிலைதான் மற்றவங்களும். அப்போ இப்படி பயமுறுத்தி பயமுறுத்தி அடைக்கலம் தருவதாக உங்களுக்கு நான் உங்கள் கம்யூனிட்டியை உயர்த்துறேன்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி பேக்கப் பண்ணுறாங்க. இது கொள்கையும் கிடையாது, மண்ணாங்கட்டி எதுவும் கிடையாது, ராமர் கோயிலும் கிடையாது, அங்கே அதெல்லாம் வேலைக்கே ஆகலை. இதுதான் அந்த சர்வதேச ஊடகம் சொல்லியிருக்கிற ஒரு இது. சரி, இதில் காங்கிரஸுக்கு எப்படி நீங்கள் இவ்வளவு பெரிய திடீர்னு ஒரு, அதாவது பதினஞ்சிலிருந்து பன்னிரெண்டு சதவீத ஆதரவு எப்படி பெருகுச்சு? அதான் நம்ம நுணுக்கமாக பார்க்க வேண்டிய விஷயம். எப்படின்னா, இப்போ ஜாதி சம்பந்தமாக இந்த பயமுறுத்தல், குடும்பத்தை நடத்துகிறவன் யாரு? ஒரு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேல் இருக்கும், அவங்க தான் குடும்பத்தினுடைய தலைவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த நல்லது கெட்டது, அந்த உழைப்பு, பொருள் தேடுறது, உணவு தேடுறது, இதெல்லாம் அவங்களுடைய கடமை. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓரளவு உழைக்க முடியாத காலகட்டம் வரும்போது அவங்க இந்த மாதிரி ஜாதி ரீதியான சிந்தனைக்கு ஆட்பட்டு இந்த ஜாதி தலைவர்கள் பின்னாடி போய் அவங்களால நமக்கு பயன் இருக்குன்னு அந்த சிந்தனையில் இருக்காங்க. அவங்களில் ஒரு நாற்பத்தி ஐந்து சதவீதம் தான் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு அளிக்கிறாங்க. அந்த மாதிரி அகிலேஷ் யாதவ் மற்ற இதில் இருக்காங்க. இப்போ இந்த இந்த கம்யூனிட்டிகள்ல எல்லாம் இருக்கிறாங்கல்ல, இப்போ புதிய தலைமுறை வாக்காளர்கள் ஒரு பதினெட்டு பதினெட்டு முடிந்து பத்தொன்பது இருபது வயதுள்ள இளைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் இருக்கிறது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், எந்த வழியிலாவது முன்னேறணும், படிக்கணும், விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், வெளியே போகணும். இப்போ தமிழ்நாட்டுக்கு உழைக்க வந்தவங்க இவங்க இங்கே உள்ள சூழ்நிலையை பார்த்து இவங்கெல்லாம் என்னன்னா, இவங்க யாரால ஈர்க்கப்படுறாங்கன்னா, யாராவது ஒரு ஒரு மீட்பருக்காக, ஒரு ஹீரோவுக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது தான் ராகுல் காந்தி நடத்தின பாரத் ஜோடோ யாத்திரை அவங்களை வந்தடையுது. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்ற இளம் தலைவர்கள் அவர்கள் நடத்துகின்ற அந்த பாரத் ஜோடோ யாத்திரையால ஈர்க்கப்பட்ட அந்த இளைஞர்கள் ஒரு பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஐந்து வயதுக்கு உள்ளவர்கள் தான் இவங்க தான். இதுதான் சரியானது விஷயம், எதிர்காலத்துக்கு இது சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்வம், அது மேல ஏற்பட்ட ஒரு ஈர்ப்பு இதுல காங்கிரஸுக்கு ஆதரவாக திரும்பி இருக்கிறது. அப்ப இது இதைத்தான் காங்கிரஸ் கட்சி இந்த ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு இளையம் இளம் வாக்காளர்களை ஈர்த்திருக்கிறாங்க. இது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. சரி, இப்போ வந்து இந்த தன்மை பரவலா இருக்கா? அப்ப பாரத் ஜோடோ யாத்திரை வந்து ஓபிசியில மட்டும்தான் ஈர்த்திருக்கிறான் ஈர்த்திருக்கிறதா அப்படின்னா இல்லை, இது விதிவிலக்கல்ல, இது இஸ்லாமியர்களையும் ஈர்த்திருக்கலாம். நம்ம வந்து ஓபிசி கணக்கை தான் பேசுகிறோம், இஸ்லாமியர்களுடைய கணக்கை பேசல, ஜாட்டுகளுடைய கணக்கை பேசல, பூமிகார் மற்றும் ராஜ்புத்து பிராமணர்களுடைய கணக்கை பேசல. இப்போ அங்கெல்லாம் இருக்கிற இளம் வாக்காளர்கள் அநேகமாக ரொம்ப மத ரீதியாக இருக்க மாட்டாங்க. நவீன யுகம், இன்றைக்கு எல்லார் கையிலேயும் செல்போன் இருக்குது, சமூக வலைதளங்கள் இருக்குது, உலகத்தை நிறைய தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் அதில் இருக்கிற ஒரு பத்து பதினைந்து சதவிகித வாக்காளர்கள், இளம் வாக்காளர்கள் காங்கிரஸுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதாவது நம்ம வந்து ஓபிசி கணக்கை தான் பார்க்குறோம், மற்ற எஃப்சி ஃபார்வர்ட் காஸ்ட்டு இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் கம்ப்ளீட்டாக காங்கிரஸுக்கு தான் இப்போ வாக்களிக்கக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஜாட், பூமிகார் இதில் இருக்கிற இளம் தலைமை தலைமுறையினர் அவங்களுக்கு பாதுகாப்புங்கிற ஒரு அம்சத்தை தாண்டி இந்த பாரத் ஜோடோ எதிர்காலம், இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்கின்ற இந்த உத்தர வேலை உத்தரவாதம், இதெல்லாம் ஒரு ஈர்ப்பு, இதையெல்லாம் ஒரு ஒரு அட்ராக்ஷன், ஒரு அட்ராக்டிவா இவங்களை கவர்ந்தெழுந்திருந்தால் இவங்க மனம் மாதிரி ஒரு ஐந்து ஆறு சதவீத வாக்குகள் இந்த பக்கம் வந்தால் நிலைமை வேறு மாதிரியாக மாறும்.
இதுதான் யதார்த்தம். சரி, இப்போ வந்து இந்த இந்த ஓபிசி கணக்கு வந்து கம்ப்ளீட் இது யூபி முழுவதும் ஒரே மாதிரி இருக்கான்னா இருக்காது. இப்போ உதாரணமாக நாம் தமிழகத்தை எடுத்துக்கிறோம். இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி தொகுதி மட்டும் ஒரு மாதிரி இருக்கும், திருமயம் வேறு மாதிரி இருக்கும். திருமயம் தொகுதியில் கள்ளர் சமுதாயத்தினுடைய வாக்கு டாமினேஷன் அதிகம். ஏன்னா அந்த அவங்க பொன்னமராவதி அந்த ஏரியா அதில் எல்லாம் ஒரு நாற்பது ஐம்பது கிராமங்கள் ஒரு டாமினேஷனாக இருப்பாங்க. அவங்களுடைய வாக்கு ஒரு மாதிரி இருக்குது. இதையே நீங்கள் ஆலங்குடி தொகுதிக்கு போயிட்டீங்கன்னா அங்கே முத்தரையர் கம்யூனிட்டி அவங்க தான் டாமினேஷன். கிட்டத்தட்ட ஒரே தொகுதியில் ஐம்பது அறுபது சதவீதம் பேர் இருக்காங்க. அவங்க தீர்மானிக்கிற சக்தியாக இருக்காங்க. இதே கதை தான், கணக்கு தான் அங்கே. குர்மி ஒரு இடத்துல அதிகமாக இருப்பாங்க, பாரதிய ஜனதாவோட இருக்கிறாங்க குர்மி இப்போ. அதே மாதிரி எஸ்சி எஸ்டியில் எஸ்சியில் குஷவாகா மௌரியாவெல்லாம் ஒரு ஒரு பகுதியில் பெருசாக இருப்பாங்க. மாநிலம் முழுவதும் பறந்து இருக்க மாட்டாங்க. பரவலாக ஒரே மாதிரி இருபத்தஞ்சி சதவீதம், இருபத்தேழு சதவீதம், நாற்பத்தஞ்சு சதவீதம் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்டில் பாரதிய ஜனதாவிற்கு ஆதரவாக இருக்கின்ற எஸ்சி பிரிவு இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு, அதனால தான் மேற்கு உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் மாயாவதி தான் கடந்த முறை பத்து சதவீத தொகுதி ஜெயிச்சிருந்தாங்க அகிலேஷ் யாதவ் யாதவோடு இது பண்ணி. இப்போ இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, பிற மாநில கட்சிகளுக்கு அவன் இருபத்தி மூன்று சதவீதம் கொடுத்துருக்கான். பிற மாநில கட்சிகளுக்கு இருபத்தி மூன்று சதவீதம். ஆமாம், அப்போ அதைத்தான் அகிலேஷ் யாதவும் மாயாவதியும் பிரிச்சுக்கிறாங்க. அதில் அகிலேஷ் யாதவ், அதாவது அவருக்கு ஏற்கனவே இருக்கிற யாதவர் ஓட்டு அது ஒரு பத்து பன்னிரெண்டு சதவீதம் தவிர இந்த ஓபிசியில் இதிலிருந்து ஒரு ஏழு எட்டு ஒம்பது சதவீதம், ஏழு எட்டு ஒம்பது பத்து சதவீதம் கூட வச்சுக்கிறோங்க. அப்போ இருபத்தி ரெண்டு சதவீதம், இருபத்தி ரெண்டு சதவீதம் காங்கிரஸ் கட்சியினுடைய இருபத்தி ஐந்து சதவீதம் சேரும்போது இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஏழு சதவீதமாகி காங்கிரஸ் கட்சி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு அவங்களுடைய இருபத்தி ரெண்டு சேர்ந்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது சதவீதமாகி ஒரு பத்து தொகுதிகள் பதினைந்து தொகுதிகளில், ஏன்னா அங்கங்கே குரூப் குரூப்பாக தானே, ஒரு பத்து பதினைந்து தொகுதிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு வரும் காங்கிரஸ் அகிலேஷ் யாதவ் கூட்டணிக்கு. அதே சமயம் மாயாவதியும் அவங்க ஒரு குரூப்பாக இருக்காங்க. ஒரு வெஸ்ட் அந்த மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் ஜாதவும் இஸ்லாமியர்களும் அதிகமாக இருக்கின்ற ஒரு சில பகுதி இருக்குது. அங்கேயெல்லாம் அவங்க கரெக்டான சரியான வாக்காளர்கள் வேட்பாளர்களை தே போட்டால் அவங்க ஒரு எட்டுலேருந்து ஒம்பது தொகுதி அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே உத்தரப்பிரதேசத்தில் நிலைமை இப்பொழுதும் பாரதிய ஜனதா முன்னணியில் இருக்குங்கிறது அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைதான். எப்படின்னா அவங்க ஒரு ஐம்பது தொகுதியிலையாவது ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்கள்ட்ட இப்போ இருக்கிற கான்ஸ்டண்ட்டாக இருக்கிற இந்த நாற்பத்தி ஐந்து சதவீத ஓபிசி வாக்குகளோட அவங்களுடைய ஜாட் சமூக வாக்கு, அப்னா தளம் சார்ந்திருக்கின்ற அந்த அந்த ஜாட் சமூக வாக்கு. ஆனால் இப்போ மகா பஞ்சாயத்து அப்படி இப்படின்லாம் பண்ணி ஜாட்டுங்கிறது பூமிகாருங்கிறது விவசாயிகள். அப்போ அதனால் விவசாயிகள் கோபமாக இருக்காங்க. அதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு அங்கிருந்து நிறைய வாக்குகள் கை நழுவி போனாலும் பிராமணர்கள்ட்டையும் பூமிகார்கள்ட்ட இந்த மாதிரி பரவலாக ஒரு சில வாக்குகளை வாங்கி அவர்கள் நாற்பதிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகள் வரை வெல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஐம்பது தொகுதிகள் வென்றாலே அது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பெரிய பூஸ்ட் கிடைக்கிறதுல ஒரு மாநிலத்தில். இதுதான் கள நிலைமை. ஆகவே ஊத்திக்கிருச்சு, அதாயிருச்சு, படுத்துருச்சு பாரதிய ஜனதா கட்சியில். அவன் ஒரு மிகப்பெரிய எலெக்ஷன் மெஷின். நம்ம இந்த செம்மறியாடு வேற, வெள்ளாடு வேற. செம்மறியாடு மேயிறதை விட வெள்ளாடு பயங்கரமாக மேயும். வெள்ளாட்டுக்கு வெள்ளைக்காரன் வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? ஈட்டிங் மெஷின். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து அவங்களுக்கு தொழில்முறை அரசியல்வாதியாக மாறிட்டாங்க. அவங்களுக்கு எங்கெங்கே இருந்தோ பணம் அடிச்சு கொடுக்குறாங்க, எங்கெங்கே இருந்தோ அவங்க பல்வேறு வகையில் நிதியை திரட்டி இவங்களுக்கு சம்பளமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப் பல்கலைக்கழகம் நடத்துகிறாங்க. அதனால் அவங்க ஈஸியாக விட்டுட்டு போக மாட்டாங்க. என்னை பொறுத்தவரை, நம்மை பொறுத்தவரை இந்த ப நம்முடைய பேச்சுரிமை சேனல் சார்பாக சொல்லுவது, கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு ஐம்பது தொகுதிகளாவது யூபியில் அவங்க ஈஸியாக வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மீதி முப்பது தொகுதிகளை கடுமையாக போராடித்தான் காங்கிரஸ் மற்றும் அகிலேஷ் யாதவ், மாயாவதி இவங்க பிரிச்சுக்கிறோனும். அதுலேயும் காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த பாரத் ஜோடோ யாத்திரை திசை திருப்பி இருக்கிறது. ஃபேவரா இளம் தலைமுறை வாக்காளர்கள் காங்கிரஸை நோக்கி திரும்பி இருப்பது ஒரு நல்ல செய்தி. அதோடு இஸ்லாமியர்களும் சேர்ந்தால், பழைய பிராமணர் ஆதரவும் கிடைத்தால் காங்கிரஸ் கட்சி ஒன்றிரண்டு, அதாவது ஒரு ஐந்து ஆறு தொகுதிகளுக்குள் வெல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.